இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கூட்டணி குறித்து பேசிய பிரமலதா விஜயகாந்த் என்ன சொன்னார் தெரியுமா? இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய அரசியல் சார்ந்த அனைத்து தகவல்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெற உள்ளது. தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் தமிழக அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. திமுக, அதிமுக, தவெக, பாஜக, காங்கிரஸ், தேமுதிக, விசிக, மதிமுக, பாமக உள்பட்ட பல்வேறு கட்சிகள் தேர்தல் நடவடிக்கைகளை தொடங்கிவிட்டன. அதன் ஒன்றாக உள்ளம் தேடி இல்லம் நாடி என்ற பெயரில் தேமுதிக பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளது. இந்த பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக விஜயகாந்தின் நினைவாக கேப்டன் ரத யாத்திரை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. திருப்பத்தூரில் தொடங்கிய இந்த ரத யாத்திரை தமிழகம் முழுவதும் பயணம் மேற்கொண்டுள்ளது. தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் இந்த ரத யாத்திரை பயணம் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கேப்டன் ரத யாத்திரை மயிலாடுதுறை வந்தது. மயிலாடுதுறையில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் உள்ளம் தேடி இல்லம் நாடி பிரச்சார பயணம் மேற்கொண்டார். சின்ன கடைவீதியில் மக்களை மக்கள் தலைவர் கேப்டன் என்ற ரதத்திற்கு படையலிட்டு துவங்கி வைத்து ரோடு ஷோவாக நடந்து சென்று மக்களை சந்தித்தார். பூக்கள் தூவி வான வேடிக்கையுடன் ஆடும் குதிரையாட்டம், டிரம்ஸ் வாத்தியம் முழங்க பேரணியாக அவரை அக்கட்சியினர் அழைத்துச் சென்றனர். பட்டமங்கல தெருவில் நடந்து சென்று ரதத்தில் ஏறியும் உற்சாகமாக பிரேமலதா பொதுமக்களை சந்தித்து கையசைத்தார். தொடர்ந்து பெரிய கடைவீதி அருகே பரப்புரை செய்து பேசுகையில், மயிலாடுதுறை தொகுதி ஏற்கனவே தேமுதிக கோட்டையாக இருந்தது. வரும் தேர்தலில் மீண்டும் இத்தொகுதியில் தேமுதிக வெற்றி பெறும். அவ்வாறு வெற்றி பெற்றால் இங்குள்ள பாதாள சாக்கடை பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும். புறவழிச்சாலை அமைக்கப்படும். புதிய பேருந்து நிலையத்தை விரைந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் கூறியுள்ளார். அவர் கூறுகையில், தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் சி. பி. ராதாகிருஷ்ணன் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். அவர் வெற்றி பெற்றால் அது நிச்சயம் தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் பெருமை மிகுந்ததாக இருக்கும். அவர் வெற்றி பெற அனைவரும் ஒன்றிணைந்து ஆதரவு அளிக்க வேண்டும். ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூரில் நடைபெறும் மாநாட்டில் கூட்டணி குறித்து அறிவிக்கப்படும். திமுக ஆட்சியில் நிறைய வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என்பது உண்மை. ஆனால் பல திட்டங்களை நிறைவேற்றியுள்ளனர். நிறைகளும் குறைகளும் நிறைந்த ஒரு ஆட்சியாக இருக்கிறது. தனது கூட்டத்தின் இடையே அடிக்கடி ஆம்புலன்ஸ் வாகனம் வேண்டுமென்றே செல்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளது குறித்து கேட்டதற்கு, இது ஆண்டாண்டு காலமாக நடக்கக்கூடிய ஒன்றுதான். நாங்களே அதை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆம்புலன்ஸ் வாகனம் வரும், மின்விளக்குகளை அணைத்து விடுவார்கள். தமிழகத்தில் கட்சிக்காகாதவர்கள் என்பது புதுசு கிடையாது. தேமுதிகவில் கேப்டன் வளர்த்த எம். எல். ஏ.க்கள் முதுகில் குத்தி விட்டுச் சென்றதுண்டு. துரோகத்திற்கு வரலாறு கிடையாது என்றார். தேமுதிக பொருளாளர் சுதீஷ், மாவட்ட செயலாளர் பாலு, நிர்வாகிகள் மணி, கிருஷ்ணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப்.